துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென் நாட்டுடைய போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்பது ரொம்ப புதிய ஒரு நியூ டைட்டில் இது இன்னைக்கு நம்ம பேச போறது சிம்ம ராசியை பத்தி சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு திசை என்பது நடந்தால் அந்த ராகு திசை எப்படி இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சினாரியோவில் இப்படி இப்படிலாம் உங்களோட சொந்த ஜாதகத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது அந்த ராகு திசையானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும் சிம்ம ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கும் அதாவது மகம் பூரம் உத்திரம் இந்த மகம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம் பூரம் என்பது சுக்கரனுடைய நட்சத்திரம் உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம் இப்போ கேது சுக்கரன் சூரியன் இந்த மூன்று பேருடைய நட்சத்திரம் தான் பிறக்க முடியும் சிம்மராசியில் பிறந்தால் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய சிம்ம முடியுது இப்போ சுவராசரியாக கேது நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்க ஒன்றாம் பாதத்தில் அப்படின்னா கேது திசை வந்து ஆறு முதல் ஏழு வருஷம் அது முடிஞ்சு அடுத்தது சுக்கரதசை ஒரு இருபது வருஷம் இருபத்தி ஏழு வருஷம் ஆக உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய இந்த சிம்ம ராசியில் வரும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவானுடைய திசை என்பது ஆறு முதல் ஏழு வருஷம் அதற்கு பிறகு சுக்கர திசை ஒரு இருபது வருஷம் அதற்கு பிறகு சூரிய திசை ஒரு ஏழு வருஷம் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் கேதுவுடைய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மக நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அழிச்சு சூரிய திசை முடிஞ்சு கிட்டத்தட்ட வந்து சந்திர திசைக்குள்ளே போவாங்க அது ஒரு பத்து வருஷம் நாற்பத்தஞ்சு வயசு ஆகும்போது சந்திர திசை நாற்பது வயசுல முடியும் பிறகு செவ்வாயிசை ஒரு ஏழு வருஷம் நியர் அபவுட் நீங்க பார்த்தீங்கன்னா ராகு திசையானது ஒரு ஐம்பது நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது வயசு அதாவது கேது சாரத்தில் பிறக்கும் பொழுது தள்ளி ஒரு சுக்கர திசையில பூர நட்சத்திரத்துல பிறந்தாலோ இல்லை வந்து ஒரு உத்தர நட்சத்திரத்துல பிறந்தாலோ சிம்மராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலயே வந்து ராகு திசை வந்துடும் மக நட்சத்திரத்துல பிறக்கும்போது மட்டும்தான் நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு தான் ராகு திசை என்பது வரும் ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு திசையானது முப்பத்தைந்தில் வந்தாலும் சரி நாற்பதுல வந்தாலும் சரி நாற்பத்தைந்து ஐந்து வந்தாலும் சரி இந்த ராகு திசை சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு வருஷம் நடக்குது இந்த ராகு திசை என்ன செய்யும் இந்த ராகு திசையானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது நல்ல கவனிக்கணும் கூர்மையா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லும் பொழுது மீனராசி வருது அந்த மீனராசியில் உங்கள் சுய ஜாதகத்தில் அவர் மறையும் பொழுது அப்படி மறையக்கூடிய ராகு அதாவது பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் மீனராசியில இதுல பூரட்டாதி நட்சத்திரம் குரு சாரம் வாங்கி ராகு மறையும் பொழுது நல்ல கவனிங்க உத்தரட்டாதி ரேவதி இல்லை பூரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி ராகு மறையும் பொழுது இது ஒரு சீனாரியோ இப்படி இருந்தால் அதே மாதிரி ராகு பகவான் நாம சொல்ற மாதிரி எட்டுல மறைஞ்சு பூரட்டாதி குரு சாரம் வாங்கின்னு மறையிறாருன்னு சொன்னா அந்த ராகு திசை பதினெட்டு வருஷம் அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப எளிமையான குடும்பத்துல தான் பிறந்திருப்பாரு இந்த சிம்ம ராசிக்காரர் சிம்ம ராசிக்கு பல குணாதிசயங்கள் உண்டு நம்ம அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம் வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களாக இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிங்க தனக்கு சாப்பிட இருக்கோ இல்லையோ தான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க தான் சிம்மராசி தனக்கு ஒரு பொருள் கிடைக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு உள்ளது தான் சிம்மராசி ஆக ஒட்டு மொத்தத்தில் இந்த சிம்மராசி நேயர்கள் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்து வறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவர்டி உச்சக்கட்ட வறுமை இதில் இருந்து படிக்கப்புக்கே வசதி இல்லை அடிப்படை கல்விக்கே வந்து பணம் இல்லை சாப்பாடு இல்லை போட்டுக்க நல்ல துணி இல்லை வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப எளிமையான வாழ்க்கை தரத்துல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு அப்புறம் ராகு ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் ராகு நடக்கும் அறுபது வயசு வரைக்கும் நடக்கும் பிச்சு உதரும் இந்த ராகு என்ன நடக்கும் அப்படின்னா சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மா மனிதர்களாக உருவெடுப்பாங்க பதவிகளில் செல்வத்தில் செல்வாக்கில் ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்காரர் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க பதவிகளில் அலங்கரிப்பதும் மிகப்பெரிய தலைவர்களாக உருவெடுப்பதும் மாஸ் மீடியா என்று சொல்லக்கூடிய சினிமா துறையிலோ கலைத்துறையிலோ ஆட்சி புரிவதும் இந்த ராகு திசையானது சிம்ம மாற்றி அமைக்கும் இது ஒரு சினாரியோ இன்னும் வேற சீனாரியோல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது சீனாரியோட ராகு திசையானது சிம்ம ராசி இருக்கு அதற்கு கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மேஷம் வந்து ஒன்பதாம் இடம் அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு நம்ம மீனத்தில் இருக்கிறத பத்தி பேசினோம் மேஷத்துல இருக்காரு அந்த மேஷத்துல இருக்கக்கூடிய ராகுவ சிம்ம ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் வேறு சுபகிரக தொடர்போடு ஆட்சி பெற்று அந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகுவ ஐந்தாம் பார்வையாகவும் சிம்ம ராசியை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்த்து கனெக்ட் ஆகும் போது அந்த ராகு திசையானது சாதாரண மனிதர்களை ஜனாதிபதிகளாக மாற்றியது கூட இந்த ராகு திசை தான் இது ஜோதிடம் தெரிந்த அறிஞர்களுக்கு நல்லா தெரியும் விளிம்பு நிலையில் இருந்தக்கூடிய மனிதர்களை ஒரு மிகப்பெரிய உச்சாணி கொம்பில் உட்கார வைக்கக்கூடியது இந்த ராகு திசை இந்த பதினெட்டு ஆண்டுகள் இந்த ராசியில வந்து உட்காரும் போது ராகு பகவான் தன்னுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து அந்த ராகுவை ஐந்தாம் இட அதிபதியான குரு ஐந்தில் ஆட்சி பெற்று சுபகிரக தொடர்போடு அந்த ராகுவை ஐந்தாம் பார்வையாகவும் ராசியை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கும் பொழுது குரு சந்திர யோகத்திலையும் கஜகேசரி யோகத்திலையும் ராகு குரு ராகு யோகத்திலையும் மிகப்பெரிய அளவில் அந்த பலன்களை பதினெட்டு ஆண்டுகள் எப்படி இருக்கும்னு சொன்னா வைபோகமா இருக்கும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர் கொடுப்பார் அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சினாரியோ நம்ம பார்த்தோம் சிம்ம ராசியில் இருக்காங்க கடகத்துல ராகு இருக்காரு வேதம் ஜோதிடம் இந்த ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதுல கடகம் கண்ணி மகரம் இந்த இடத்துல ராகு இருந்தால் அவர் யோக பலன்களை செய்வார் அப்படின்றது அடிப்படை விதி இப்ப நம்ம சொல்லக்கூடிய இடங்கள் மேஷம் ரிஷபம் கடகம் கண்ணி மகரம் இந்த இடங்கள் லக்னத்திற்கோ முக்கியமா சிம்ம லக்னத்திற்கு மூன்று ஆறு பதினொன்னு பன்னெண்டாம் இடங்கள்ல மாதிரி வந்தால் அந்த இடத்துல ராகு பொழுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சிம்மத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் கடகம் அந்த இடத்துல ராகு வந்து உட்கார்றாரு அந்த ராகு கடகத்திலிருந்து திசை நடத்துறாரு அவர் கூடவே குருவும் இருந்து உச்சம் பெறுகிறார்னு வச்சுங்க அந்த ராகு திசையானது ஏன்னா ராகு பகவானுக்கு அடிப்படையில் எந்த ஒரு குணாதிசயம் என்பதும் கிடையாது அவர் எந்த வீட்டில் ராகு கேதுக்கள் வசிக்கிறார்களோ அந்த வீடை தான் வீடு மாதிரி கேப்டிவேட் சொந்தமாக கையகப்படுத்திக்குவாங்க படுத்திக்கிட்டு அந்த பலனை தான் எடுத்து செய்வாங்க அப்படிப்பட்ட விதத்தில் இந்த ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களுடைய பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுது அந்த ராகு திசையானது குருவுடன் சேர்ந்து இணைந்து ராகு இருக்கும் பொழுது இந்த ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும் குருவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ராகு பன்னிரெண்டில் கடகத்தில் இருக்கக்கூடிய ராகு கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால அது கூட இருக்கக்கூடிய ராகு திசை நடத்தும் போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி சொல்லலாம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும் எப்படி ஏற்படும்னா ஒரு நார்மலாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு பொட்டிக்கடை தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள் கூட சடனாக ஏதாவது ஒரு பிஸ்னஸில் அப்ராடு ஃபாரின் கண்ட்ரியுடைய தொடர்பு வரும் எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸு இல்ல வந்து ஃபாரின்ல வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணி டீலர்ஷிப் பண்ணுவது இல்ல ஃபாரின்ல வந்து டெலிகம்யூனிகேஷன் பிசினஸ் பண்ணுவது ஐடி துறையை சேர்ந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவது போன்ற திருப்பு முனையை ஆண்டுகள் ராகு திசையை நடத்துறதுனால உலகம் முழுக்க அந்த பன்னெண்டு வருஷம் வந்து இந்த சிம்மராசி கதிபதி சுற்றுவார் தன்னுடைய உலகம் முழுக்க சுற்றுவார் அதே மாதிரி தேவையில்லாத சில எதிர்பாலினத்துடைய தொடர்புகளும் கூட ஏற்படும் அங்கேயும் கூட ஜாகிரதையா இருக்கணும் ஆனால் தன்னுடைய மானத்தை பங்கப்படுத்தக்கூடிய அளவில் அந்த மாதிரி தொடர்புகள் இருந்தாலும் ஒட்டு மொத்தத்தில் வாழ்க்கை முறை என்பது மாறும் ஒரு நார்மல் வீட்டில் வாடகை வீட்டில் இருந்த ஒருத்தர் மிகப்பெரிய பங்களா ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு ஸ்மார்ட் ஹோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஏக்கர் கணக்குல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாளிகையில தங்கக்கூடிய யோகம் உலகத்தில் காஸ்ட்லிஸ்ட்டு கார்ஸை யூஸ் பண்ணக்கூடிய யோகம் எல்லாம் ஏற்படும் கண்டிப்பாக ஏற்படும் எப்படின்னா சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் ராகு குருவுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த ராகு திசை வரும் பொழுது இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும் முப்பத்தைந்து நாற்பது நாற்பத்தைந்து ஐம்பது வயசுக்குள்ள அந்த ராகு திசை வந்தே ஆகும் அப்படி வரும் பொழுது அந்த இடத்துல இருந்து ஆரம்பத்திலிருந்து பதினெட்டு ஆண்டு காலங்கள் சிம்ம ராசிக்கு அதிபதியானவங்களை எதுவும் செய்ய முடியாது விண்ணை பிளக்கக்கூடிய வெற்றியை தந்தை தீருவார் ராகு பகவான் ஆக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து இருக்கக்கூடிய அத்துணை பேரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி தயவு செய்து எங்களுக்கு உங்களுடைய பொன்னான ஆதரவை தாங்க அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்